ஆனால் நாரதன் சொன்னதை போல அகோர கோபம், விசாலமான வெளியே கோரை பார்க்க கருத்த மாதிரி வெறுத்து உருவம், எட்டு கரங்களோட, அதாவது பூமிக்கு ஆகாயத்துக்கு சூழவை எடுத்து பலியாக இருக்கின்றான்.
ஆமா. ஆ
நம்ம பிறக வைத்த தாய் பாதமே நீ கோரி வந்தனோ அம்மா காளியாதேவி. உங்கள் பாதாரமே எங்கள் ஆதாரமா, உங்கள் பாதாரமே எங்கள் ஆதாரமா. தாயே பாட்டி பாட்டி பாட்டினே பொன்னாடியே சாத்தினே. அம்மா
அப்படியே உட்காந்துனா நான் வேணா வரி வைக்க முடியாதா?
ஆனால் பெரியார் சொல்வார், அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் ஆலயம் தெளிவு சாணவன் என்பார், மாதா பிதா குரு தெய்வம் என்பார்.
ஆமா ஆமா.
வாடாத பயிர் வருத்தமெல்லாம் சுமையும், ஒரு தாய் வயிற்றுல சுமை இருந்தாலும் அது பெரு சுமை நினைக்க மாட்டாங்களாம்.
ஆ ஆமா
அது போல உலகத்துக்கே முதல் பிறந்த காளிதேவி, இந்த நான்கு பிள்ளைகளும் உங்கள் பாதத்தை வணங்குகிறோம் தாயே, பாதத்தை வணங்குகிறோம்
ஆமா.
ஏய், இன்று
அம்மா.
சத்தம் போடாதீங்கப்பா, எல்லாம் சத்தம் போடாதீங்க.
போல
ஆ
ஒரு நிமிஷம் உட்காரு வச்சம்மா.
ஆ போடு, ரகால் போடு, ஒரு ரகால் போடு.
கீழே போது வேற கரானது மாற்றி
ஏய்
ஓய்.
அம்மா
இன்று போல என்றும் நீண்ட ஆயுள் பெற்று இந்த காலில் மறு அருகாமையில் சுகமாய் வாழ்க.
ஆ ஆ ஆ சரி.
அம்மா வாழ்ந்திருப்பே மகனா என்றால் இந்த அயாத்திலே இந்த அசுராதிகள் பலகாலம் வாழ்ந்திருப்பான் தாயே. இருந்தால் ஓர் விஷயம், ஒரு தாயின் அங்கத்தில் ஒரு குழந்தை பிறக்கும். ஒரு அதாவது காளியாதேவி ஒரு அக்கினி வேள்வியை செய்து அந்த வேள்வியை வழியாக நாங்கள் நான்கு பேர் அசுராதியில் நாங்கள் பிரதரிக்கின்றோம்.
உண்மைதான். ஆ
எங்களை பிறக வைத்த காரணம் என்ன அம்மா?
ஏய், உன்னை எதற்காக பிறக்க வைத்தேன்?
எதற்காகம்மா?
என்ன காரணம்?
என்ன காரணம் அம்மா?
ஏய், அந்த சிவபெருமானுக்கு ஆணவம் அதிகம், அக்கிரமம்.
சரி, ஆக
நான் தான் பெரிது, நீ தான் பெரிது அப்படி என்று ஆணவம் அதிகம்.
அப்படி
அதனால இந்த சக்தி இல்லைனா இந்த சிவன் இல்லைன்னு அந்த சிவபெருமான் அறியணும்.
ஓஹோ.
அதனால உன்னை அதற்காக சிவபெருமானுடைய அனுபவத்தையும் அந்த பிரம்மனுடைய அனுபவத்தையும் அந்த கெம்பெருமான் கோவிந்திருக்கானே அவருடைய ஆணவத்தையும் இந்திரனுடைய ஆணவத்தை அடக்குவதற்காக உன்னை நாலு பற்றியும்
ஆ ஆமா. ஆ ஆ சரி.
ஆ டீ குடிச்சு அமைதியா குடி நல்லா பின்னாடி.
உன்னை நான் பிறக்க வச்சேன்.
ஏன்னா சத்தமாதா? அம்மா, ஒரு தாய் தகப்பனுக்கு மகனா பிறந்தான். அவன் எப்படி இருக்கிறது தெரியுமா? ஆபத்துக்கு உதவாத பிள்ளையும் அருமசி தீராதனமும், கோபத்தை அடக்காத வேதனை குருவனே கேசியனும், தாகத்தை தீரா தண்ணீரும் தரித்திருமே பெண்ணீரும், இந்த ஏழு இருந்து உலகில் பயனில்லையா? அம்மா, நாங்கள் கேட்கும்படி வர கொடுத்தால் அந்த தேவா தேவர்கள இன்னார் சிமார்கள் அவையில சிறப்படுத்தி வந்து உங்கள் பாத்திர போடுறோம்மா.
உனக்கு என்ன வர வேண்டும்?
அம்மா,
ஏய் அமைதி.
இப்ப இருக்கு சத்தியால எங்களுக்கு அறிவில்லை.
சரி.
அப்படி மீண்டும் எங்களை ஒருவர் கொல்லவா கொல்ல கொள்வதா இருந்தா உடல் ஒன்று, அந்த ஒரு உடலே நான்கு உருவமா பிரிந்து வரணும். அப்படி வந்தால் மட்டுமல்ல, திசைக்கு ஒரு உருவமா வரணும். உலகத்தில் முடியுமா?
முடியாது.
இப்பேற்பட்ட வரதை கொடுத்தா எட்டாறு மணிக்குள் தேவனை கொட்டத்தை அடக்கி குணம் பாத்திர போடுறோமா?
ஏய், அந்த சிவபெருமானுடைய அணுவத்தை அடக்கணும்னா.
அம்மா, உண்மைதான்.
ஏய் ஏமா கபடிமா.
போய்
ஆனா ஒரு உடலுக்கு ஒரு உயிர்.
ஒரு உயிர்.
ஆமா, ஒரு உயிருக்கு ஒரு உடல் அப்படின்னு உலக நீதி.
உண்மைதான்.
ஈசன் எந்திர வாய்வு வரணும். அத்தனை பேத்துக்கும் உடல் ஒன்றுதான், ஆனா உயிர் ஒன்றுதான்.
உண்மைதான். உண்மைதான். ஆமா.
அதை அது யாரு
ஓய் ஏமா, அங்க மோஞ்ச புடிச்சிட்டு பேசிட்டு இருக்கிறாங்க, நீ பேசுறேம்மா.
ஆணவ தடுக்கணும்னா, உன்னை கொல்லணும்னா, உன்னை வெல்லணும்னா, இந்த காலில அந்த ஈசன் எந்திரம் வாய்வு வரணும்.
உண்மைதான் தாயே. ஆ உண்மைதான். ம் யாராவது தேவரையா அழிவில்லை
யாராலும் உனக்கு சாகில்லை. அப்படி உனக்கு சாவுன்னு ஒண்ணு ஏற்பட்டா, தேவரை சிறப்பிடிக்கணும்னா உனக்கு சாவுன்னு ஒன்று ஏற்பட்டால் உனக்கு என்ன வர வேணும்?
ஏற்பட்டா. உண்மைதான். உண்மைதான். அம்மா, ஒரு உடல் உயிர் ஒன்று, அந்த உடலிலே நான்கு உருவமா பிரிந்து வந்தா எங்களுக்கு கட்டாய மரணம்.
என்ன? ம்
உலகத்தில் ஒரு மனிதனுக்கு ஒரு உயிர் தான் இருக்கும், ஒரு உடல் தான் இருக்கும். அது தேவராகட்டும் பூலகவாசியா இருக்கட்டும், ஒரு உயிர் ஒரு உடம்பிலே நான்கு விதமாக பிறந்து வர முடியுமா? இப்பேற்பட்ட வரம் கொடுத்தால் போதும் தாயி.
ஏய், அந்த தேவருடைய ஆணவ தடுக்கணும், அவருடைய அகத்தை அடக்கணும்.
அம்மா, சரி, உண்மைதான்.
அதுக்கு தான் காரிய உருவத்து மாதிரி இருக்கிறேன்.
அப்படியா?
அவங்கள கொல்லணும்னா, அவங்க ஆணவ தடுக்கணும்னா உனக்கு வேண்டி வர நான் தரேன்.
சரி, அப்படியே ஆகட்டும்.
உங்க நாலுபத்தையும் வெல்லணும்னா இந்த காலில இப்ப ஒரு உடலோட இருக்கிறேன்.
உண்மைதான் தாயி.
இந்த காளி, இந்திரன், ஈசன், வாயு, வருணன் யாராலையும் உனக்கு சாகு கிடையாது.
ஆ உண்மைதான். ஆ ஆ சரி,
அப்படி உனக்கு சாவு ஒன்று ஏற்பட்டால் ஒரு உடல் நான்கா பிரியவரி உனக்கு நால்வத்துக்கு யாரு சாகில்லை.
உண்மைதான். ஆகட்டும், அப்படியே ஆகட்டும் தாயி.
விடி வார்த்தை
அம்மா, கவலை வேண்டாம்.
தஞ்சமென்று என் காலில் விழுவதை விடாதே.
இந்த மாதிரி எட்டே நொடிக்குள் தேவரை கொட்டத்தை அடக்கி குணம் பார்த்தா போறேன்.
ஏது ஓடு. ஆகட்டும்.
போடுகிறீர்கள் போகணும்.
ஆமா,
நம்ம தாயாவுடைய காளியாதேவி வாசல் கொண்டாந்து போடணும். முதல்ல எங்க போலாம்?
முதல் முதலாக யார் இருக்கின்றானோ அந்த பாம்பாட்டி
சிவபெருமானா அவனே பிடிக்கலாம்.
அப்படியே பிடிச்சிடலாம்.
அப்புறம் ரெண்டாவது பிடிக்கலாங்கிற.
அண்ணா, நம்ம தாய்க்கு எதிரி முன்ன சிவபெருமான்.
ஆமா,
அப்படியா?
அந்த பாம்பாட்டி பையனை பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் தேவர்கிட்ட மோதலாம்.
அப்படி ஆகட்டும்.
போட்டு அறுத்து சாமி எப்படி?
ஜெயசா பரமேசா ஜெகதீசா கைலாசா வந்து எந்த பாதப்படியாடா பரபரமையில வந்து எந்த பாதப்படியாடா ஓடு.
இதோ பார்த்தாயா, இந்த வெள்ளையில் அடிபீடத்திலே புலித்தோல் ஆசனம்.
ஆ
இந்த ஆசனத்து மேலே நமது ஒன்றிருக்கிறார் பரமேஸ்வரன்.
சரி,
நம்ம தாயை நிந்தித்தவன், நம்ம தாய்க்கு சாபத்தை கொடுத்தவன்.
மேஷோடு மேஷோடுக்குள்ள ஒரு வேட்டியை
அடே
வெள்ளிங்கிரி தப்பீடமாய் ஆண்டவழிய கைலங்கிரி ஈசனை அடியே ஈசா என்று அழைக்கிறாயே, யாரிடா மானம் கெட்டவர்களே நீங்கள் எல்லாம்?
சுத்தி கொண்டிருக்கின்றான்.
பாம்பாட்டி பையனே, எங்க நின்னாலும் ஓரம் நிக்க சென்ற நில்லு, நடுப்பேர் தான் கரெக்ட் வா அப்படின்னு.
நடுவழியா? யாரிடா நீங்கள்?
காளியாதேவியின் நடத்த நான்கு புதல்வர்கள், நாங்கள் அண்ணன் தம்பி சரியாக அக்கினி வேள்வியில பிறந்தவர்கள். வாங்க,
போடா.
பொறும் பொறும் பொறும்.
தாய்
எங்கள் பாதத்திலே விழுந்து சரண சரணாகதி என்று பாதத்திலே விழுந்தா உன் அடி உதவி இல்லாத என் தாயாவட்ட காளியாதேவி பாதம் போடுவோம். ஏருக்கு வராத வார்த்தை பேசுறேன், ஒரே குத்து தான் நீ அதாவது எல்லாரும் போய் சேர்றதில்ல.
இரும்பு முதல் ஏனை வரை எண்பத்தி நான்கு லட்சம் சீவராஜிகளுக்கெல்லாம் படி அளக்கக்கூடிய பரமன்.
அப்படியா?
பரமனுக்கு கட்டளையா?
ஆகும்.
ஷிஹோ ஷிஹோ ஷிஹோ.
எந்த அளவு சிரிக்கிறியோ அந்த அளவு சாப்பிடுற.
அட எந்த மாதம் வந்து மணியடா சூராதி சூரா.
அப்படியா?
உனக்கு வேண்டிய வரத்து கேளடா சூராதி சூரா.
ஏய்
ஒவ்வொரு தொடையும் என்ன சின்ன சின்னதாக வச்சுடுகிறானே. என் பாதத்தை வந்து பணிந்தார் முன்னாடி விட்டு பின்னாடி அடித்து விடாது.
என்ன உரைத்தார்? உரை
என் பாதத்தை நீ பணிந்தபடியினால் உங்களுக்கு வேண்டிய வரத்தை தருவேன்.
என்ன
வழுக்கிறதா என்றால் சொல்லுங்கள், காலை இரண்டையும் சரியாக
உன்வாதத்தை நான் படிவதா?
எத்தனை முறை கட்டுவத?
வைத்துக் கொள்கிறேன்.
டேய் உன் பாதத்தை நானும் பணிவனா?
நீ சாதாரண ஆளுங்களாவோட இருக்கிறாங்க.
சாப்பிடு.
ஏய், என்னை அடிக்கிறாயா?
வாடா. வாடா போடா.
சரத்தான் சங்கமா சங்கமா
அழுவாத சாமி, அழுவாத சாமி, அழுவாத, அழுவாத ஈசா.
சரங்களை தொடுத்த போது
ஆமா
குண்டமுழுகியா உன் கோபம் கொண்ட நீயே
இப்படித்தான் பொறுமை பொறுமை.
அழைக்கிறேன் பாரடா.
அப்படியா?
இருக்கிறவர இருக்கிறவரடா.
போடா பாபுதியாவா.
சொல்லிட்டு அடிடா. இருடா,
சென்றா விடு, சென்றா விடு. எங்கேயும் போக முடியாது வார்த்தை.
சொல்றா நடுங்குற. எப்படி அடி நீ பாம்புறீங்களா ஊம்புறீங்களாடா?
பாம்பு போறான். என்னடா பாட்டி? ஏய் ஏண்டா?
கமனில் நீங்க அடிப்பீங்கன்னு தெரிஞ்சுதான் நான் என்ன ஏமாந்த புண்டையா ஒன்றரை ஆயிரத்தை துணி தைச்சிட்டு வந்துக்கிறேன்டா.
ஏய்
டேய், நான் எப்படி ஆபிட்டாலு
ஏய் பலிக்கு பலிக்கு.
இர்ரா நெப்பு கட்ட புண்டைனே.
தாய்
நீயம்மா
தாய்
கால இருந்த புண்டையில காலு மேல மழுக்காதடா.
டேய்
கரெக்டா அடிடா, அப்படி அடிடா. கல்யாணம் பண்ண அழுத்துற அழுத்துலயே புள்ள பீக்குன்னு வந்துடணும்.
கொண்டா கொண்டா. இந்த பிடி சாமி. அடியில வா சாமி, அப்படிடா. நல்லா அடிக்கிற மாதிரி இல்ல சாமி. இல்ல இல்ல ரைட் வா.
நீ உள்ள என்ன சொன்ன?
இல்ல அடிக்கிறது ரெண்டு விதங்குது.
சரி, உனக்கு என்ன வேணும்?
நீ ஐம்பது துணி கட்ட நில்லு. ஐம்பது துணி கட்டாலும் யார்கிட்ட வேலையா சாமி?
சரி சாமி,
வராத.
என்ன வேணும்?
என் தாயாவரே ஆயா தேவி.
குறிஞ்சியில கமட வாடே
ஏய்
செல்லக்க செல்லக்கா.
ஏய்
டேய் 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 பண்றா அப்படியே. நீ நெப்பில அடிக்கிற. டேய், நீ நெப்பில அடிக்கிற.
கண்ட மன்னகதி நாயக ஜெய. அதுக்கு தாண்டா ஒரு தேடி துணி. சரி, இருந்தாலும் பரவாயில்லை.
ஏய்,
ஏன் ஈடு வரங்கான கரிஞ்சனி வருது வருதுங்க.
இருந்தாலும் டேய்,
ஐயோ, இரு, இழுத்து தள்ளிவிடாது மீனுக்காரா, மீனுக்காரர் புழுக்குன்னு விழுந்து போயிடுறேன்.
ஓய், யாரா நபி என்று
என்னாச்சு இவனுக்கு?
என்ன
உள்ள எதுவும் சொன்ன
நீ மட்டும் சைஸா பண்ணிட்டு இருந்தா போறாண்டியா?
நான் எங்க சைக்கிள் பண்ண சண்டால பாவி
ஆ கண்டே கண்டே மாதிரி மாமா. இல்ல, ஈச்சராங்க மட்டும் கூறி கீறி சாவடிக்கிட்டு.
உள்ள என்ன சொன்ன?
ஏய் மர்றா
உழைச்சி போவா. ஏன்னா நான் எங்கடா கபத்தா வருது, ஏன்டா அங்க போறது?
நான் வரமாட்டேங்கிற அப்படி நீங்க எது பண்ணாலுமே நான் போடு.
ஏய், யார் பின்புறம் வர வேண்டும்,
சரி, உங்களுக்கு என்ன வேணும்?
ஆ.
யார் தாயாருடைய காளியாயை வாதத்தில் வர வேண்டும்.
ம்,
வடபோ
வர போயிடத்தான் நல்லது.
வாடா வாடா வாடா.
ஓடுங்க ஓடுங்க.
ஆனால்.
அல்லா தேவையில்ல சபை வாங்க.